வணக்கம். தோள்பட்டையோட முன்பகுதி எப்படி ஸ்ட்ரெச் பண்ணி பெயின் ரிலீஸ் பண்றது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சேரை பயன்படுத்தி சேரை இந்த மாதிரி பின்னாடி வச்சுட்டு ஒரு பின்னாடி லேசா ஒரு பெண்டு அப்படியே நெக்கோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா முன்பக்க தோள்பட்டை நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இது வாக் ஸ்டாண்டிங் பொசிஷன் அப்படின்னு பேரு. இந்த பொசிஷன்ல பாடியை முன்னாடி பெண்ட் பண்ணீங்கன்னா முன் தோள்பட்டை நல்லா ஸ்ட்ரெச் ஆகி உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது அடுத்த காலில் பண்றேன் பாருங்க. வயதானவர்கள் உங்க ரேஞ்சுக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமா ரேஞ்சு கூட்டுங்க. கையை பின்னாடி வச்சாங்கனாலே ஸ்பான்டேனியஸா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுல ரேஞ்ச் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டலாம். தோள்பட்டையோட முன்பகுதியில PA shoulder அப்படின்னு சொல்லுவோம். கை தூக்க முடியாத நிலைமை ஒரு சிலருக்கு இருக்கும். டயாபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்ப காமன். அவங்களுக்குலாம் இந்த எக்ஸசைஸ் வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரேஞ்ச் இம்ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா கையை தூக்குறது கொஞ்சம் கொஞ்சமா வர்றதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஸ்ட்ரெச் வந்து வீட்லயே பண்ணலாம். ஒவ்வொரு ஸ்ட்ரெச்சும் ஒரு 30 செகண்ட்ஸ் 5 செட்ஸ் பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க.